நான் பிறந்தது ஒரு குத்தமாங்க? அதுவும் ஒரு பொண்ணாக பிறந்தது. ஐயோ சாமி, முடியலடா. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்வது விஜயா. நான் ஒரு பொண்ணுங்க. நான் பிளாக் தாங்க. ஆனால் எனக்கு என்னைய ரொம்ப பிடிக்குங்க. என்னைய நான் அழகுபடுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறேங்க. ஆனால் அதெல்லாம் முடியலை. ஏன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். உங்கள் லைஃப்லேயும் இது கண்டிப்பாக நடந்திருக்கும். சுற்றி இருக்கிறவங்க ஒழுங்காக குளித்தா கலராயிருவோன்னு சொல்கிறாங்க. ஏங்க, ஒழுங்காக குளிக்க கூட எனக்கு தெரியாது. மெலனின் கூட இருக்கிறதுனால நான் கருப்பாக இருக்கேன். இது ஒரு பிரச்சனையா? சரி, கொஞ்சம் மேக்கப் போட்டு நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கலாம்னு நினச்சா, என்ன மேக்கப் போட்டு உன் கலரை மறைக்கிறியான்னு சொல்கிறாங்க. ஏன் கருப்பாக இருக்கவங்க மேக்கப் போடக்கூடாதா? அவங்கள அவங்க ரசிக்கக்கூடாதா? வெயிலில் போகும்போது கூலிங் கிளாஸ் போடலான்னு கூலிங் கிளாஸ் போட்டால் ஏற்கனவே கருப்பு, இதில் கூலிங் கிளாஸ் வேறேன்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. ஃப்ரீ ஹேரில் போனால் சுத்தமாக ஒன்றுமே தெரில, என்ன ஒரு உருவம் மாதிரி தான் தெரிகிற அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. அப்புறம் ஃப்ரீ ஹேர் விட்டால் அடங்கா பிடாரியாம், வீட்டுக்கு அடங்க மாட்டாங்களாம். அதே தலையை சீவிட்டு போனால் ஐயோ ஹோம்லி கேர்ள் அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. பட்டிக்காடுன்னு சொல்கிறாங்க, கிராமம்னு சொல்கிறாங்க. ட்ரெஸ்ஸு கூடங்க, ஒரு சுடிதார் போட்டால் மாடர்ன் ட்ரெஸ் போட முடியல, சுடிதாரை போட்டுக்கிட்டு எப்படி இருக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் சாரியில் தான் எல்லா பொண்ணுங்களும் ஹோம்லியாக தெரியும்னு சொல்கிறாங்க. அதை விடுங்க, சாப்பாட்டு பக்கம் போனால் கொஞ்சம் கூட அள்ளி சாப்பிட்டுட்டோம்னா சாப்பாட்டையே பார்த்ததில்ல போல் சாப்பாட்டு ராணின்னு சொல்கிறாங்க. கம்மியாக அள்ளி சாப்பிட்டா ஐயோ வீட்டில் எப்படி திம்பா, இங்கே பாரு சீனை போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, என் வாழ்க்கையை நான் எப்படி தாங்க ரசிக்கிறது? நான் எப்படி இருந்தாலும் குத்தம் சொல்கிறேன். நீங்கள் ஏன் என் கூட இருக்கிறீங்க? ஏன் என்னையே பார்க்குறீங்க? உங்கள் வேலையை பாருங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.